தாவீது ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டார். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தாவீது ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டார். காரணம் என்ன? தம் எல்லா செயல்களிலும் மாட்சியை சாற்றும் சொற்களால் உன்னத இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவராயிருந்தார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், அவர் இரக்கம் என்றென்று உள்ளது என்று பறைசாற்றியவர், பறைசாற்றபடி வாழ்ந்தவர், நன்றி பலிகளை செலுத்தியவர், நன்றி உணர்வோடு இருந்தவர், நன்றி கூற மறவாமல் வாழ்ந்தவர் தாவீது. தம் முழு உள்ளத்தோடு புகழ்பா இசைத்தார். முழு மனதோடு முழு உள்ளத்தோடு ஆண்டவருக்கு துதியின் பலிகளை செலுத்தினார். எல்லாவற்றுக்கும் மேலாக தம்மை படைத்தவர் மீது அன்பு செலுத்தினார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார், அன்பு செலுத்தினார். அவர் கடவுள் பெயர் மீது ஒரு அசைக்க முடியாத ஒரு விசுவாச நம்பிக்கை வைத்தார், கடவுளுடைய பெயர் மீது. அதனால தான் பார்க்குறீங்க, இப்போ கோலியாத்திட்ட சண்டையிட போகின்ற போது நீயோ ஈட்டியோடு தடியோடு வருகிறாய், நான் ஆண்டவருடைய நாமத்தில் வருகிறேன் என்று சொல்வார். ஆண்டவரின் பெயர் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை விசுவாசம் அவருக்கு இருந்தது. மட்டுமல்ல, அவர் சொல்லுவார், திருப்பாடல் பதினெட்டு ஆறு, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு ஆறில் வாசிக்கிறோம். திருப்பாடல் பதினெட்டு ஆறு, திருப்பாடல் நூற்றி பதினெட்டு ஆறில் வாசிக்கின்ற பொழுது பிரியமானவர்களே, அங்கே சொல்லுவார், ஆண்டவரின் வலப்பக்கத்தில் இருக்கிறார், ஆண்டவரின் அருகில் இருக்கிறார், நான் அசைவுறேன். என் ஆண்டவர் என் வலப்பக்கத்தில் இருக்கிறார், என் ஆண்டவரின் அருகில் இருக்கிறார், அசைவுறேன் என்று சொன்னார். நம்பிக்கை, கடவுள் மீது நம்பிக்கை, கடவுளின் பெயரின் மீது நம்பிக்கை, கடவுளுக்கு ஏற்ற புகழ்படியை நன்றிப்படியை செலுத்தக்கூடிய மனிதனாய் இருந்தார். ஆண்டவருக்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து அவரை அன்பு செலுத்தக்கூடிய மனிதனாய் தாவீது இருந்தார். ஆகவே ஆண்டவர் தாவீது ஆண்டவர் தெரிந்து கொண்டார். நம்மையும் தாவீதை போல ஆண்டவர் தெரிந்து கொள்ள இத்தகைய வழிகளில் பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.